அண்ணி, அண்ணி எந்திரிங்க அண்ணி. ஏங்க அண்ணி இப்படி இருக்கீங்க அண்ணி?
டேய், என்னங்கடா ரெண்டு பேரும் அவளை படுக்க வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கீங்க? நம்ம ஃபேமிலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணீங்களா இல்லையா?
ஆ, நான் பண்ணிட்டேம்மா, வந்துட்டு இருக்காங்க. என்னை விட இவன் தாம்மா ரொம்ப பதட்டமாக இருக்கான்.
Hello, excuse me.
யாரும்மா நீ? நீ என்னம்மா இங்கே வந்துருக்க?
ஆன்ட்டி, என்னோட பேர் லிண்டா. நான் வந்துட்டு உங்கள் ஃபேமிலி டாக்டரோட அசிஸ்டன்ட் டாக்டர். இன்றைக்கி அவரால் ஆப்ரேஷன் இருக்கங்காட்டி வர முடியல. ஸோ என்ன அனுப்பிச்சி வச்சாரு. யாருக்கு என்னாச்சு, என்ன பார்க்கணும்?
ஆ, வாங்க வாங்க. எங்கள் அண்ணி தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என்னன்னு பார்க்கணும். கொஞ்சம் வந்து சீக்கிரமாக பாருங்களேன்.
ஆ, இதோ வரேங்க. கொஞ்சம் எல்லாரும் தள்ளி நின்னீங்கன்னா நான் பார்த்துக்குவேன்.
அண்ணே, இந்த பக்கம் வர சொல்கிறாங்க, நீங்கள் வரீங்களா? என்னாச்சுன்னு தெரியலைங்க டாக்டர். திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
நீங்கள் நகருங்கோ, நான் பார்த்து என்னன்னு சொல்லுறேன். ஆ, பாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியே நிற்கிறீங்களா? கொஞ்சம் செக் பண்ணணும்.
அண்ணா வாண்ணா, கொஞ்ச நேரம் வெளியே நிற்கலாம். சரி, நல்லா பார்த்து சொல்லுங்க.
ஏன் அங்கேயே நிற்கிறீங்க? ரெண்டு பேரும் இங்கே வாங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
என்னம்மா நீ என்னென்னமோ பயமுறுத்துற?
என்னாச்சுங்க? ஏன் இவ்வளோ பதட்டப்படுத்துறீங்க? என்னாச்சுன்னு சொல்லுங்க அக்காவுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, செக் பண்ணிகிட்ருக்கேன். கதவை க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் செக் பண்ணணும். நாங்களும் இருக்கணுமா இல்லை வெளியே போகணுமா? கேர்ள்ஸ் தானே, அதெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் அந்த பக்கம் நின்று எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆண்டி, நீங்களும் தான்.
ஆ, சரி சரிம்மா. என்னம்மா ஆச்சு? ரொம்ப பயமாக இருக்க. சீக்கிரம் எதாக இருந்தாலும் சொல்லுமா.
ஆண்டி, கூல் கூல், ஒன்றும் இல்லை. பின்ன வந்ததுலேருந்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சாச்சு. என்னன்னு சொல்லி பயமுறுத்தாமல் சொல்கிறீங்களா? இந்த அக்காவோட ஹஸ்பண்டும் யார்? அதாவது புருஷன் யார்? இந்த மாமா தான், எங்கள் மாமா தான். சொல்லுங்கள், அவங்கள கூப்பிடுங்க. அர்ஜுன் மாமா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
நம்ம இவகிட்ட கேள்வி கேட்டால் பதில் சொல்லாமல் இவ திருப்பி திருப்பி நம்மக்கிட்டே வேலை வாங்குறா. பயமுறுத்திட்டே இருக்காளடி.
இருங்க அத்தை, நானும் பயந்துட்டு தான் இருக்கேன். அந்த டாக்டர் அங்கிள் வந்திருந்தாருன்னா எல்லாமே சொல்லுவாங்க. இந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்குது, என்ன கேட்குறதுன்னு தெரியல.
என்னாச்சுமா, என்னாச்சு?
உங்கள் ரெண்டு பேர்த்தில் யார் அவங்க வீட்டுக்கார்?
நான் தான் அவளோட ஹஸ்பண்ட், சொல்லுங்க.
ஓ, நீங்கள் தான் அவங்க புருஷனா? ஆமாம், அவங்க புருஷன் அவர் தான். என்னம்மா சீக்கிரம் சொல்லு, ரொம்ப பயமுறுத்துறீங்களே. அப்போ அந்த ரெட் கலர் டிஷர்ட் யார்?
அவங்க வீட்டுக்கார் நான் தான். கேட்டீங்க சொல்லிட்டேன். அவனை பற்றி என்ன கவலை?
சரி, ஒரு good news சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நீங்கள் அப்பாவாக போகிறீங்க.
உண்மையாக சொல்கிறீங்களா? என் ஒய்ஃப் கன்சீவாக இருக்காளா?
ஆமாங்க, ரொம்ப good news தான். அவங்க கன்சீவாக இருக்காங்க. எல்லாமே செக் பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு டைம் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மற்ற செக்கப்ஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் அவங்க மயக்க போட்டு விழுந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மயக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்களே எந்திரிச்சிடுவாங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க. ரொம்ப ஒர்க்கெல்லாம் பண்ண வைக்காதீங்க. லைட் வெயிட். என்ன சொல்கிறீங்க? எங்கள் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? ஐயோ சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப தேங்க்ஸுங்க. இருங்க, நான் இன்னும் பேசியே முடிக்கலை. அவங்கள வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் தூக்க விடாதீங்க, ரொம்ப நேரம் நிற்க விடாதீங்க. ஒரு ஃபஸ்ட்டு 3 months மட்டும் கேர்ஃபுல்லாக அவங்கள பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. ஓகே ஆண்டி, நீங்கள் அவங்க மதர் இன்லாவா?
ஐயோ கண்ணு, ரொம்ப சந்தோஷம் கண்ணு. ஆமாம், நான் அவங்களோட மதரோட அத்தை தான்.
ஐயோ அத்தை, அவங்க மதர் இன்லானா மாமியாரான்னு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், நான் அவங்களோட மாமியார் தான். அப்புறம் அது என் மருமக, அவன் என் பெரிய பையன், அவன் சின்ன பையன், இது எங்கள் செல்லக்குட்டி காயு.
அப்படின்னா அந்த ரெட் டிஷர்ட்டுக்கு கல்யாணம் ஆகலேன்னு நினைக்கிறேன். ஆள் பார்க்க சூப்பராக இருக்கா. சரி, எப்படியோ ஒன்று நம்ம அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட வேண்டியதுதான். நானும் இந்த மாதிரி பர்சனை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். Anyway congratulation sir.
ஏய் மல்லிகா, மல்லிகா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அண்ணியை பற்றி நல்ல good news சொல்லியிருக்கீங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது. அந்த சொன்ன உங்கள் வாய்க்கு தான் சக்கரை போடணும்.
அத்தை அத்தை, நான் சித்தி ஆகிட்டேன், நீங்கள் பாட்டி ஆகிட்டீங்க. மாமா நீங்கள் அப்பாக போகிறீங்க. ஜாலி இல்லை?
ஆமாம், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது காயு. ஐயோ
எனக்கு ஸ்பெஷலாக ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்க, டின்னர் மாதிரி. ஏன்னா இவ்வளோ good news சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதுக்காண்டி. நான் தமிழ் கிடையாதுங்க. நான் வந்து கொஞ்சம் வேறு ஸ்டேட், வேறு லாங்குவேஜ். கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சில டைம்லே நல்லா வரும், சில டைம்லே வராது. எனக்கு உங்கள் கூட டின்னர் சாப்பிட்லாம்.
ம், கண்டிப்பாக. இன்னைக்கு நைட் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நான் கூப்பிடுறேன்.
கண்டிப்பாக நிறைய பேசுவோம். எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஸ்பெஷலான ஹோட்டலில் வாங்கி கொடுப்பீங்களா, இல்லை சிம்பிளாக வாங்கி முடிச்சிருவீங்களா?
நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு good news சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் ஸ்பெஷலான பர்சன் தானே எனக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பெஷலான ஹோட்டலில் ஸ்பெஷலான ட்ரீட் நான் தரேன். சரியா? ஓகே.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சரி, நான் போயிட்டு வருதோ. இதான் என் ஃபோன் நம்பர். நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு எனக்கு கரெக்டாக கால் பண்ணுங்கள். ஈவினிங் 7 o'clock மேலே டின்னரில் மீட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு டியூட்டி இருக்கும். சரி, போயிட்டு வரட்டுமா?
ஆ ஓகே, பார்த்து போங்க. என் கார் வேணால் இருக்குது. டிரைவர் என்னட்ட சொன்னீங்கன்னா உங்களோட கொண்டு போய் விட்டுருவாங்க.
ஆ thank you. நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்படி இருந்தாலும் ஆட்டோவில் தான் போகணும். உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே? டேய் ரகு, இங்கே வாடா, இங்கே வந்து பாரு.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இதில் என்ன இருக்குது? உங்களுக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்கு உதவி செய்ய போகிறோம்? எங்களுக்காக எல்லாமே சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தாங்க. இவ்வளோ பெரிய good news சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது பெருசாக செய்யணுங்க, அதுதான் என் ஆசை. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போயிட்டு என் கார் அனுப்பி விடுங்க, அது போதும் எனக்கு. ஓகேங்களா?
ஓ, சச் அ ஸ்வீட் பாய் இல்லை இவர். ரொம்ப ஹேண்ட்ஸம், ரொம்ப கைண்டாக இருக்கார். I love him so much. என் மேலே எவ்வளோ அக்கறை. ஃபஸ்ட் டைம் பார்த்தா என் மேலே எவ்வளோ அக்கறையாக இருந்தா, என்னை கல்யாணம் பண்ணி பார்ட்னர் ஆக்குனா எவ்வளோ அக்கறையாக இருப்பார். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சர்க்கரை ஸ்வீட்டை விட இவர் ரொம்ப ஸ்வீட்டு. ஓ ரகு, உங்கள் நேம் ரகு தானே? நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டு. சரி, நான் வரேன். சக்கரை ஸ்வீட்டாக இருக்கானா? இவன் சர்க்கரையை விட ஸ்வீட்டுன்னு வேற பேசிகிட்டு இருக்கான். இவ்வளோ என்ன நடக்குதுங்க இவனுக்கு இப்போ இருக்கு? என்னென்ன பண்ணுறான்? அக்கா சொன்ன மாதிரி கரெக்டு தான். நம்ம அவனை கண்டுக்காம விட்டங்காட்டி இப்போது மற்ற பிள்ளைங்கிட்ட மறுபடியும் போக ஆரம்பிச்சிட்டானோ? இல்லை இல்லை ரகு, உனக்கு இருக்குடா இருக்கு. வா வா, பெட்ரூமுக்கு வச்சுக்கிறேன். ஆ ஹேண்ட்ஸம் ரகு, நான் போயிட்டு வருது. பாய் பாய், நைட்டு மீட் பண்ணலாம்.
பெரிய ஸ்லாங்காக பேசுது இந்த பொண்ணு, சூப்பராக பேசுது. என்ன அந்த பொண்ணோட ஸ்லாங்கு எனக்கு ஒட்டிக்கிச்சு. பாய்ங்க, பார்த்து போங்க.
வாவனே, உனக்கு வாடி இருக்கு, வச்சிருக்கேன் உள்ள.
அச்சச்சோ மாட்டினா இனி என்ன கிளி கிழிக்க போகிறான்னு தெரியலையே.